செல்வத்தை பின்னுக்கு தள்ளி மனிதர்களை முன்னிலைப்படுத்துவது முன்மதி என்றும், மனிதர்களை பின்னுக்கு தள்ளி செல்வத்தை முன்னிலைப்படுத்துவது முட்டாள்தனம் என்றும் விவிலியம் கற்றுத்தருகிறது. மனிதர்களை மிதித்து அழித்து செல்வமே மேலானது என்று முட்டாள்களாக வாழ்ந்தவர்கள், கடவுளின் சினத்துக்குரியவர்களாக இருந்தவர்கள் இந்த வடநாட்டவர்கள். அதை மறக்கப்பட முடியாத ஒரு பாவமாக ஆமோஸ் இறைவாக்கினர் வழியாக இறைவன் சுட்டி காட்டுகின்றார். நற்செய்தியில ஒரு மனிதரை நாம் பார்க்கிறோம், வீட்டு பொறுப்பாளர். அவர் செல்வத்தை பின்னுக்கு தள்ளி மனிதர்களுக்கு முன்னிலைப்படுத்துகின்றார். யாரெல்லாம் இந்த மனிதர்களுக்காக செல்வத்தை பின்னுக்கு தள்ளுகிறார்களோ அவர்களெல்லாம் முன்மதி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். எனவேதான் ஏழைகளை கண்டுகொண்டீர்கள், அவர்களோடு உறவை ஏற்படுத்தி கொண்டீர்கள், வாருங்களின் தந்தையின் ஆசி பெற்ற மக்களே என்று ஆண்டவர் சொன்னதை மறந்துவிடக்கூடாது.